கதை நேரம்.
நம்மளோட 700வது கதை நிறைவடைஞ்சதை ஒட்டி குட்டீஸையெல்லாம் கதை அனுப்ப சொல்லியிருந்தோம். அப்படி கோயம்புத்தூர்ல இருந்து Sai Anjanaa அனுப்பின கதையை கேட்கலாமா?
ஹாய், வணக்கம். நான் தான் கோயம்புத்தூர்லேருந்து Sai Anjanaa பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, தைரியசால தேனி. ஒரு காட்டுல ஒரு தேனி கூடு இருந்துச்சாமா. அந்த தேனி கூட்டுல ஒரு தேனி வந்து ரொம்ப தைரியமா இருக்குமாமா. பட் ஆனா அதோட தைரியம் வந்து வெளியே யாருக்குமே தெரியாதாமா. அந்த தேனி கூட்டுல ஒரு சின்னதா ஒரு நெருப்பு பத்திக்கிச்சாமா. அந்த நெருப்பு பத்தின உடனே அந்த தைரியசால தேனி வந்து அதை யார்கிட்டயுமே கேட்காம தானே பறந்து போய் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்திச்சாமா. ஊத்தி அந்த தேனி கூட்டையே வந்து காப்பாத்திருச்சாமா. அவ்வளோதான். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்மளும் இந்த மாதிரி நேரத்துல இந்த தேனி மாதிரி நம்மளும் தைரியமா இருக்கணும். நம்மளும் இந்த தேனி மாதிரி ஏதாவது நம்மளுக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுன்னா நம்மளும் இதே மாதிரி செயல்படணும். அவ்வளோதான்.